விசாரித்தார் என்றும் நீங்கள் சொல்லுங்கள். வீட்டு வாசல் படி சரியாக இல்லை, வீட்டு வாசல் படியை மாற்றினால் நன்றாக இருக்கும் என்றும் உபதேசம் செய்துவிட்டு சென்றார் என்றும் சொல்லிவிடுங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிட்டு பலஸ்தீனுக்கு சென்று விடுகிறார்கள். ஏதோ சும்மா பக்கத்து ஊர் மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். இல்லை, பலஸ்தீனுக்கும் மக்காவுக்கும் எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர்கள் தெரியுமா? கொஞ்சம் பாருங்கள், ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள். மகன் மீதுள்ள அந்த பாசம். இப்பொழுது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வேட்டையை முடித்து வீட்டுக்கு வருகிறார். மனைவி சொன்னார்கள், இப்படி ஒரு முதியவர் வந்தார், நீல தாடி இருந்தது, உங்களை பற்றி விசாரித்தார். அந்த முதியவர் உங்களிடத்தில் என்ன கேட்டார்? மனைவி சொன்னார்கள், நம் வாழ்வை பற்றி கேட்டார். நீங்கள் என்ன சொன்னீர்கள்? நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கஷ்டமான சிரமத்தை நான் சொன்னேன். அதற்கு அவர் என்ன சொன்னார்? வீட்டு வாசல் படி சரியில்லை, மாற்றிக்கொள், நன்றாக இருப்பாய் என்று சொன்னார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், வந்தவர் அபி, என்னுடைய தகப்பன். அவர் வீட்டு வாசல் படி என்று சொன்னது உங்களைத்தான் மனைவியே. நான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு செல்வ செழிப்பில்லை, ஆதலால் உங்களை நான் விவாகரத்து செய்து விடுகிறேன், நீங்கள் உங்கள் தாய் வீட்டுக்கு செல்லுங்கள். தகப்பன் வீட்டு வாசல் படியை மாற்றுமாறு சொன்னது உங்களைத்தான் மாற்றச் சொன்னார். தகப்பனும் தனையனும் சந்தித்துக் கொள்ளவில்லை. ஆனால் பாசத்தினுடைய உணர்வை பாருங்கள். வந்தவர் தகப்பன் என்று மகன் உறுதிப்படுத்துகிறார். தகப்பனினுடைய அந்த பேச்சுக்கு கட்டுப்படக்கூடிய அந்த அழகை பாருங்கள். ஆனா இன்னைக்கு நாம் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய குழந்தைகள் அல்லாஹ் பாதுகாக்கட்டும். சாலிஹான குழந்தைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அதனாலதான் கேட்டதே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன், ரப்பே குழந்தையை தா என்று கேட்கவில்லை, சாலிஹான குழந்தையை தா என்று கேட்டார்கள். அல்லாஹ் அந்த சாலிஹான குழந்தையினுடைய வாழ்வை பாருங்கள். உடனடியாக மனைவியை விவாகரத்து செய்து வீட்டுக்கு அனுப்பி வைத்து விடுகிறார். மற்றொரு கல்யாணத்தை, மற்றொரு திருமணத்தை ஹாஜர் அம்மையார் நடத்தி வைக்கிறார்கள். இனி ஒரு பெண்ணோடு வாழ்க்கை தொடர்கிறது. சில காலத்திற்கு பிறகு அதே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பலஸ்தீனிலிருந்து மீண்டும் மக்காவுக்கு வருகிறார் மகனின் வாழ்க்கையை விசாரிப்பதற்கு. வந்தால் அதே போன்று மகன் வேட்டைக்கு சென்று விட்டார். வீட்டை தட்டுகிறார்கள். மற்றும் ஒரு இளம் பெண் கேட்டார்கள், உங்களினுடைய கணவர் எங்கே? வேட்டைக்கு சென்றிருக்கிறார். வாழ்வு எப்படி இருக்கிறது? அந்த அம்மையா தன்னுடைய வாழ்வினுடைய அந்த சோகங்களை மறைத்து மகிழ்ச்சியோடு சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்விற்கு, மிகவும் நிம்மதியாக இருக்கிறோம், கண்ணியமாக இருக்கிறோம், பாசமாக இருக்கிறோம், செல்வ செழிப்போடு இருக்கிறோம். இதுதான் ஒரு அழகான பெண்ணினுடைய குணம். தன்னுடைய குறைகளை மறைத்து மறைக்க தெரிய வேண்டும், தன்னுடைய கணவனினுடைய குறைகளை மறைக்க தெரிய வேண்டும்.
கேட்டாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், சாப்பிடுவதற்கு என்ன செய்கிறீர்கள்? மனைவி கூறுகிறார்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மனைவி அந்த முதியவரிடத்தில், முதியவரே, நாங்கள் ரொட்டியையும் இறைச்சி துண்டையும் சாப்பிடுகிறோம், மிகவும் நன்றாக இருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்திக்கிறார்கள், அல்லாஹுவே இவர்களினுடைய உணவுகளில் நீ பரக்கத்து செய்வாயாக, அல்லாஹுவே இவர்களினுடைய வாழ்வில் நீ மகிழ்ச்சியை ஏற்படுத்துவாயாக. உங்களினுடைய கணவர் இஸ்மாயில் வந்தால், இப்படி ஒரு முதியவர் வந்தார், சலாம் உரைத்தார், வாழ்வை விசாரித்தார் என்று கூறியதற்கு பிறகு வாசல் படி மிக சரியாக தேர்வு செய்திருக்கிறீர்கள், வாசல் படியை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று உபதேசம் செய்துவிட்டு சென்றார் என்று மட்டும் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனை காணாமலேயே சென்று விடுகிறார்கள் மீண்டும் பலஸ்தீனிற்கு. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார். வந்தவுடன் மனைவி சொல்கிறார்கள், இப்படி ஒரு முதியவர் வந்தார், சலாம் உரைத்தார், நம் வாழ்வை பற்றி விசாரித்தார், நான் நம்முடைய வாழ்வினுடைய மகிழ்ச்சிகளை பரிமாறினேன், நல்ல செய்திகளை சொன்னேன், நமக்காக பிரார்த்தித்தார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், இறுதியாக என்ன சொன்னார்? உங்கள் கணவர் இஸ்மாயில் வந்தால் சலாம் உரைத்து விட்டு வாசல் படியை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், வாசல் படி ரொம்ப சரியாக இருக்கிறது, மிக சரியான வாசல் படியை தேர்வு செய்திருப்பதாக கூறினார். இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கண்ணீரோடி சொன்னார்கள், வந்தவர் யார் தெரியுமா? என்னுடைய தகப்பன். அவர் வாசல் படி என்று சொன்னது யாரை தெரியுமா? மனைவியே உங்களைத்தான். நீங்கள் ஒரு சிறந்த மனைவி, உங்களை பாதுகாக்க வேண்டும் என்று எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். நாம் மகிழ்ச்சியோடி வாழ்வை தொடங்கலாம் என்பதாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மனைவியோடி வாழ்க்கையை தொடர்ந்து அங்கே மக்காவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறாக வாழ்க்கை பயணம் அங்கே தகப்பன் பலஸ்தீனிலும் தன்னுடைய இளைய மகன் இஸ்ஹாக்கிற்கு மனமுடித்து வாழ்க்கை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இங்கே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இங்கே மனைவி ஹாஜர் பெண்ணை பார்த்து மனமுடித்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்வு இங்கே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரம். இஸ்மாயில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வயது இப்பொழுது முதிர்ச்சி அடைந்து விடுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதற்காக இப்ராஹிமை நபியாக தேர்வு செய்தானோ, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு நீண்ட காலத்திற்கு பிறகு குழந்தை இஸ்மாயிலை கொடுத்து மக்கா எனும் ஆள் நடமாட்டம் இல்லாத பள்ளத்தாக்கிலே கொண்டு விடுமாறு அல்லாஹ் எதற்கு கட்டளையிட்டானோ, இந்த எல்லா விஷயத்தினுடைய முடிவை அல்லாஹ் கொண்டு வருகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் இப்பொழுது வஹி அறிவிக்கிறான், இப்ராஹிமே, நீங்கள் பலஸ்தீனிற்கு, நீங்கள் மக்காவிற்கு செல்ல வேண்டும். உங்கள் மகன் இஸ்மாயிலை கொண்டு அந்த மக்காவிலே ஒரு இறை இல்லத்தை நீங்கள் எழுப்ப வேண்டும். அதுவே என்னுடைய பூர்வீக இறை இல்லம், பழமையான இறை இல்லம். அந்த இறை இல்லத்தை நீங்கள் இருவரும் சேர்ந்து கெட்டி எழுப்புங்கள். உலகத்திற்கு அதற்கு பிறகு அழைப்பு கொடுங்கள்.
தள்ளாடக்கூடிய வயது. எத்தனை நாள் எத்தனை முறை வந்துவிட்டு வந்துவிட்டு செல்கிறார் பாருங்கள், ஏதோ பக்கத்து ஊர் போன்று. மகனையும் மனைவியையும் விடுவதற்கு வந்தார். மகனை மீண்டும் பலஸ்தீனிற்கு நடந்தே வந்தார், நடந்தே செல்கிறார். மீண்டும் மகனை அறுக்க வேண்டும் என்று கட்டளை வருகிறார், மீண்டும் செல்கிறார். பிறகு மகனினுடைய திருமண வாழ்வை ரசிப்பதற்கு வந்தார்கள். வாழ்வு சரியில்லை, வாழ்வை மாற்றுமாறு உபதேசம் செய்து விட்டு போய் சென்று விடுகிறார். மீண்டும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள் மகனினுடைய வாழ்வை பார்ப்பதற்கு. மகனினுடைய வாழ்வு சரியாக அமைந்திருக்கிறதா? சில வரலாறுகள் சொல்கிறது, சாரா அம்மையார் அனுப்பி வைத்துக் கொண்டே இருப்பார்களாம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தனக்கு பிறக்காவிட்டாலும் கூட மகனை பற்றி உண்டான கவலை சாரா அம்மையாருக்கு. இங்கே கணவனும் மனைவியும் மகனுமாக நாம் இருந்தாலும் கூட அங்கே தனி பெண்ணாக அவள் மகனை வைத்து என்ன சிரமப்படுவாள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி வைத்துக் கொண்டே இருந்தார்களாம். போக உங்க மகனை பார்த்துட்டு வாங்க போய். தனக்கு பெறாவிட்டாலும் கூட, தன் கணவனுக்கு பிறந்திருந்தாலும் கூட அந்த மகன் மீது, இஸ்மாயிலின் மீது அளவுக்கு அதிகமான பாசம் சாரா அம்மையாருக்கும் உண்டு. கணவனை தூண்டி விடுகிறார்கள், மகனை போய் பார்த்துட்டு வாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் மனைவி சொல்கிறார்கள் என்பதற்காக வேண்டி பலஸ்தீன்ல இருந்து மக்காவுக்கு வருவது. இப்ப எல்லாம் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். இறை இல்லத்தை கெட்டி எழுப்புவதற்குத்தானே. சிதிலமடைந்து இறை இல்லமே இல்லை என்ற சூழல் இருக்கிறது மக்காவில். அகில உலகத்திற்கும் வழிகாட்டக்கூடிய கிபலா எனும் காபாவை கெட்டி எழுப்பக்கூடிய சூழலை அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு வஹியாக அனுப்புகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தள்ளாடக்கூடிய வயதில் மக்காவிலிருந்து, பலஸ்தீனிலிருந்து மக்காவிற்கு வருகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் அந்த வரலாற்றை சொன்னார்கள். மகன் அந்த ஜம்ஜம் கிணறுக்கு பக்கத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய அம்பை அப்படி சரிபார்த்து கொண்டிருக்கிறார். வாப்பா வருவதை பார்த்தவுடன், சிறிய வயதில் பார்த்த வாப்பா அல்லவா, அதற்கு பிறகு இரண்டு முறை பார்க்க வந்தார், தன்னால் பார்க்க முடியவில்லை. தன்னுடைய கழுத்தை அறுப்பதற்காக வந்த நேரம், பிறகு அல்லாஹ்வுடைய வகையை கொண்டு பெருநாளாக அனுபவித்து விட்டு சென்ற நாள், வாப்பாவோடி ஒரே ஒரு பெருநாளை மட்டுமே இஸ்மாயில் கொண்டாடி இருந்தார்கள். வாப்பா வருவதை பார்த்தவுடன் அல்லாஹுவின் தூதர் கூறுகிறார்கள், இப்னு அப்பாஸ் அதில் அறிவிக்கிறார்கள், தாவி சென்று வாப்பாவை கெட்டி அணைக்குகிறார் மகன். வாப்பாவும் மகனை கெட்டி அணைத்து முத்தமிடுகிறார்கள். பல ஆண்டுகளினுடைய பாச போராட்டம் அல்லவா, ரெண்டு நபர்களும் பாசத்தை முழுமையாக காட்டுகிறார்கள். வீட்டுக்கு செல்கிறார்கள். மனைவியையும் அமர வைத்து சொன்னார்கள், நான் வந்த நோக்கம் மகனே, நாம் இருவரும் இந்த தேசத்தில் ஒரு இறை இல்லத்தை கெட்டி எழுப்ப வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறார். அதெல்லாம் நீங்கள் எனக்கு உதவி செய்ய வேண்டும்.
தன்னுடைய உடலையே வாப்பாவிற்காக அறுத்து வழிவிடுவதற்கு அல்லாஹுவிற்காக அர்ப்பணித்த மகன் அல்லவா? வாப்பா, அல்லாஹுவிற்கு ஒரு இறை இல்லம் நாம் கட்ட வேண்டுமா? அதை விட ஒரு பெரும் பாக்கியம் என்று அல்லாஹுவின் தூதர் கூறினார்களே, உலகத்தில் நீங்கள் ஒரு இறை இல்லத்தை அல்லாஹுக்காக கட்டினால் சுவனத்தில் அல்லாஹ் உங்களுக்கான ஒரு இறை இல்லத்தை கட்டுவான். ஆனால் இந்த இறை இல்லம் என்பது காபா, உலகத்தினுடைய எல்லா இறை இல்லங்களினுடைய தலைமை இறை இல்லம் அதுதான். அல்லாஹுனுடைய இறை இல்லம் பைத்துல்லாஹில் ஹராம், புனிதமிக்க அந்த மஸ்ஜிதுல் ஹராம் காபாவை கட்டுவதற்காக மகனும் வாப்பாவும் இப்பொழுது தயாராகுகிறார்கள். எப்படி அந்த இறை இல்லத்தை கட்டினார்கள், அதற்கு பிறகு என்னென்ன நடந்தது என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் நாளைய தினம் பார்க்கலாம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.